நான் அஜித் குமார் சாரோட மிகப்பெரிய ஃபேன். அவரோட எல்லா படத்தையும் பார்த்துருக்கேன். இப்போ வந்து குட் பேட் அக்லிக்கும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அஜித் ஒரு நல்ல மனிதர். நடிகர்ன்றதை விட ஒரு நல்ல ஜென்டில்மேன். அவர் படத்துக்கு வேண்டி பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
நான் வந்து விஜய் ஃபேனுங்க. அஜித்துக்காக குட் பேட் அக்லிக்காக வெயிட் பண்ணுறேன்.
எஃப்டிஎஃப்எஸ் எந்த தேட்டரில் பார்த்தாலும் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ நான் போய் பார்த்துருவேன். இந்த வருஷமும் குட் பேட் அக்லிக்காக ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் ரொம்ப
அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் நடிகர் அஜித்குமாரின் அறுபத்தி மூணாவது படமான குட் பேட் அக்லி திரைப்படம் நாளை உலகம் முழுவதிலும் வெளியாக உள்ளது. இயக்குனர் Adhik Ravichandran இயக்கியுள்ள இப்படத்திற்கு அஜித் ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். குறிப்பாக சினிமா ரசிகர்கள் மத்தியில் இப்படத்திற்கு பெரும் எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது.
வணக்கம், நான் வந்து அஜித்தோட தீவிரமான ரசிகன். அவரோட எல்லா படத்தையும் நான் வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவை பார்த்துருவேன். அது மட்டும் இல்லாமல் அவரோட முக்கியமான படங்களான மங்காத்தா, வேதாளம், விஸ்வாசம் இது எல்லாமே நான் ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் ஷோ பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து குட் பேட் அக்லிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆதிச்ச Adhik Ravichandran வந்து இயக்கத்தில் அவர் நடிச்சிருக்காங்க. அதில் வந்து தலையோட முன்னணி படங்கள் எல்லாமே ரெஃபரன்ஸ் இருக்குது. ட்ரைலர் பார்த்ததுலேருந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்து ரிலீஸ் ஆகுது. ஃபேன் பாய் சம்பவம் உறுதி.
தலை ஃபேனு. எல்லா படமும் பா விரும்பி பார்ப்பேன். இந்த குட் பேடு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். வந்தால் மொதல் டிக்கெட் நான் தான் வாங்குவேன்.
என் பேர் வினோத். நான் வந்து விஜய் ஃபேன் தான். என்னதான் இருந்தாலும் அஜித் படமும் பிடிக்கும் எனக்கு. வீரம், விடாமுயற்சி எல்லா படமும் போயிருப்பேன். ஃபர்ஸ்ட் ஷோ போவேன், விஜய்க்கு போகிற மாதிரியே போவேன். ட்ரைலர் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் தான் இருக்குது. நல்லாயிருக்கும்னு நம்புகிறேன். போய் எல்லாம் பாருங்கள்.
வணக்கம், நான் சின்ன வயசுலேருந்து அஜித்தோட ரொம்ப தீவிரமான ஃபேன். எஃப்டிஎஃப்எஸ் எந்த தேட்டரில் பார்த்தாலும் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ நான் போய் பார்த்துருவேன். இந்த வருஷமும் குட் பேட் அக்லிக்காக ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு தலை தரிசனம் தரப்போகிறாரு. ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அந்த படத்துக்காக. ஏப்ரல் பத்து அன்னைக்கு சம்பவம் உறுதியாக இருக்குது. எல்லாமே வந்து தலை படம் பாருங்கள், வெற்றி கொண்டாடுங்க.
ஓகே, வணக்கம். நாளைக்கு குட் பேட் அக்லி அஜித் படம் ரிலீஸு நாளைக்கு ஆகுதான். ஃபேமிலியோடு போய் பார்க்கணுன்ட்டு புக்கிங்லாம் பண்ணியாச்சு. டிக்கெட்டு காத்துட்ருக்கோம். படம் நல்லா தரமாக இருக்கணுன்ட்டு வெயிட் எதிர்பார்ப்பு. ரஜினி, கமல், விஜய் படத்தை விட அஜித் படம் ரொம்ப விரும்பி பார்ப்பேங்க. ரிலீஸ்க்கு வேண்டி காத்துட்ருக்கோம். ஃபேமிலியோடு போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே நல்லா அஜித் படம்னா ரொம்ப விரும்பி பார்ப்போம். குட் பேட் அக்லி வெயிட்டிங் ரிலீஸ்க்காண்டி.
News eighteen உள்ளூர் செய்திகளுக்காக சேலம் மாவட்டத்திலிருந்து சீனிவாசன்.